குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 20/12/2023 நம்ம கோயம்புத்தூர் தீத்திப்பாளையத்தில் திரு சத்யநாராயணன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம்.
வணக்கங்க.
இந்த இடத்துக்கு வந்து நம்ம கால் வச்சு 3 வருஷம் ஆயிட்டு. 3 வருஷமாக தண்ணி இல்லை, போதுமான அளவு மழை இல்லை. நிறைய நம்ம வந்த பிறகு மொத்தம் எத்தனை மரங்கன்னு?
இப்போ 70 மரம் இறந்துருக்கு.
மொத்தம் எத்தனை மரம் தோட்டத்தில்?
இருந்த மரம் ஒரு 600-700 மரம் இருக்கும்.
ஒரு 700 மரம் தோட்டத்தில் நம்ம வந்த பிறகு ஒரு 70 மரம் 80 மரம், கிட்டத்தட்ட ஒரு 100 மரம்னு வச்சுக்கலாம், செத்து போயிட்டு. ஏன்னா என்னென்ன இந்த முடிகொத்து நோய் மாதிரி வரும், சில இடத்துல வண்டு அடிக்கும். இந்த வண்டு அடித்ததுக்கெல்லாம் சில இந்த கரைசல் அது இது ஊற்றிச்சு ஆரம்ப காலத்தில். நான் சொல்கிறது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே. அதுக்கப்புறம் இப்போ வண்டு அடிக்கிறது இல்லை. ஆனால் நிறைய மரங்களில் வந்து இந்த பென்சில் டாப் மாதிரி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது, சரியான வளர்ச்சி இல்லாமல் போகிறது, அப்படியே காஞ்சி செத்து போகிறது. இந்த மாதிரியே பெரிய பாதிப்பு. 2-3 வருஷமாக போதுங்கிற அளவுக்கு மழையே கிடையாது, மழையே கிடையாது. இப்போ தான் இந்த ஆண்டு தான் மழைங்கிறது வந்து ஓரளவு பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அடுத்த ஆண்டு முழுவதும் இந்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற அளவுக்கு போதுமா அப்படிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இந்த 11 ஏக்கர் இந்த இடத்தோட மொத்த இடம் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா செலவாயிட்டுங்கிறாரு. அப்படி இருந்தும் இந்த வரப்பு நாளடைவில் கொஞ்சம் குறைஞ்சி ஒரு 2.5 அடி அளவுக்கு குறைஞ்சி வந்துட்டு. நம்ம என்ன சொன்னோம்னா, அரியலூரில் பார்த்துருக்கோம் நம்ம தர்மராஜ் இடத்துல அந்த கண்ணு கட்டுன வரைக்கும் ஒரு 5000 6000 ஏக்கரில் வெறும் மானாவாரி சாகுபடி தான் நடக்குது, சோளம். அந்த இடத்துல ஒரு 15 ஏக்கர் நிலத்தை வாங்கி வரப்பு போட்டு அங்கே நீரை உருவாக்கி போர் எடுத்து நெல் நட்டுருக்காங்க. அந்த சுண்ணாம்பு மண்ணில் எலுமிச்சை வருது, வாழை வருது, தென்னை வருது, எல்லா பயிர்களும் கொண்டு வந்திருக்கோம். இந்த வரப்புங்கிறது நீரை உருவாக்கும், நீரை சேமிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 4 அடி உயரம் மழை பெஞ்சா கூட ஒரு 5 அடி உயரம் வரப்பு இருந்ததுன்னா அவ்வளவு தண்ணியும் அந்த இடத்துலயே பூமியில் நின்றுடும். அது பக்கத்தில் போய் வெள்ளமே வராது. நம்மளுக்கு நீரை எப்படி உருவாக்குறதுங்கிறதும் தெரியல தமிழர்களுக்கு, நீரை எப்படி சேமிக்கிறதுங்கிறதும் தெரியல. பெருநகரங்களில் பெய்கிற மழையெல்லாம் பெரும் வெள்ளமாக மாறிக்கிட்டு இருக்கு. நீரை பூமியில கட்டமைக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியல. இன்னமும் தண்ணியை பூமி உள்ள ஓட்டை போட்டு தேடிக்கிட்டே இருக்கோமே தவிர, வானத்திலிருந்து மழையை கீழே கொண்டு வரணும்னா என்ன செய்யணும், காற்றை ஒரு இடத்த நோக்கி நகர்த்தணும்னா என்ன செய்யணும், இயற்கையா வெற்றிடத்தை உருவாக்கணும் அந்த இடத்த நோக்கி காற்று நகரும். அது போலவே பூமியில வெப்பம் இல்லாமல் இருந்தால் அந்த இடத்துல குளிர்ச்சி இயல்பாக வரும். ஒரு இடத்த விட்டு வெப்பம் வெளியேறினாலே அங்கே குளிர்ச்சி தான் மிச்சம் இருக்கும். சூடான பொருள்லேருந்து வெப்பம் வெளியேறி போயிட்டுனா மிச்சம் குளிர்ச்சி தான் அங்கே இருக்கும். இந்த அடிப்படை புரிதல் இருந்தாலே போதும், வேளாண்மையில ஜெயிச்சிடலாம். அதனால் நீரை உருவாக்குறதுக்கு இந்த வரப்பை கொஞ்சம் துல்லியப்படுத்தி இந்த ஆண்டு தான் மழைங்கிற ஒன்று இங்கே வந்திருக்கு. நீண்ட காலத்துக்கு பிறகு ஓரளவு பேஞ்சிருக்குங்கிறாங்க. இந்த தென்னையை 11 ஏக்கர் தென்னையை மீண்டும் உருவாக்கணுங்கிறதுக்காக 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். 3 ஆண்டுகளாக வேலை செய்கிற ஆளுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடிகிற அளவுக்கு இதில் வருவாய் வரல அப்படின்னு ஒரு சொல்கிறாரு 11 ஏக்கர் தென்னையில். சரியா, அவர் தான் விற்கிறார் தேங்காயெல்லாம். ஒரு பையனை கொண்டு வந்து வச்சு 3 வருஷமாக அந்த பையனுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அந்த தோப்பை பராமரிச்சுட்டு இருக்கிறாரு.
தொடர்ந்து இந்த பண்ணை லாபகரமான பண்ணையாக மாறுதா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஊடு பயிர் தேவைப்பட்டால் இப்போ பண்ணலாம். ஏன்னா ஓரளவு மழை பெஞ்சிருக்கு, ஊடு பயிர் பண்ணிக்கலாம். ஊடு பயிரில் வேறு மரப்பயிர்களும் பண்ணலாம். அந்த தண்ணியை காய்ப்பு கொண்டு வந்த பிறகு மரப்பயிர்களை கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மட்டையெல்லாம் இன்னும் வந்து மழை பெஞ்சிருக்க தவிர இன்னும் மட்டையெல்லாம் பச்சடிச்சு முழுமையான பசுமையை நோக்கி வரலை. சரியா? ஆனால் எந்த விதமான ரசாயன இடுபொருளோ இயற்கை இடுபொருளோ இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. சில மரங்கள் மட்டும் கொஞ்சம் பென்சில் டாப்லாம் கொஞ்சம் பச்சை தெட்டு வருது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கிடைச்ச தண்ணியை கொஞ்சம் பாய்ச்ச வச்சோம். கொஞ்சம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியை நிறையா கொடுங்க, மேல் மட்டத்துலையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுத்து பாய்ச்சி அந்த மட்டையெல்லாம் கொஞ்சம் பச்சை வந்திருக்கு. எல்லாம் காய்ப்புக்கு வரணும், காய்ப்புக்கு வரணும். அதாவது இந்த எப்படி சொல்கிறது, இந்த கொள்ளையினுடைய ஓனர் இருக்கார்ல, கொள்ளையினுடைய உரிமையாளர், இந்த தோட்டத்தோட உரிமையாளர் கிட்டத்தட்ட நம்ம பேச்சை கேட்டு நொந்துட்டாருன்னு நமக்கு தோணுது. ஏன்னா 3 வருஷமாக எந்த விதமான லாபமும் இல்லை. ஆனால் தூரத்தில் இருக்கிறவங்களாம் ரசாயன உரங்களை போட்டோ எங்கேயோ இருந்த தண்ணியை கொண்டு வந்து போட்டோ ஏதோ பண்ணி பச்சை பசேல்னு வச்சுருக்காங்க. தூரத்தில் தெரியும், தோப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் அவங்க எப்படியோ அந்த பச்சையை வந்து நிலை நிறுத்துறாங்க. யூரியா போட்டோ, பொட்டாஷ் போட்டோ, இயற்கை இடுபொருள் போட்டோ, எப்படியோ தண்ணியை கொண்டு வந்து எங்கேயாவது இருந்து வாங்கிட்டு வந்து தண்ணியை பாய்ச்சுறாங்க. நம்ம இங்கே நீரை உருவாக்கணும், நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக வரப்பு உயர்த்திருக்கோம். சரியா? அந்த வரப்புகளை சரியாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆரம்பத்துலேருந்து இதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நீரை உருவாக்குற வேலையை ஒரு தோட்டத்தில் உருவாக்குறது தான் முதல் வேலை. அவங்களுக்கெல்லாம் நீரை உருவாக்கணுங்கிற தகவலே தெரியாது. அதற்காக இந்த மாதிரி லட்சக்கணக்கில் அவங்க செலவே செஞ்சதில்லை. இந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் எந்த தென்னந்தோப்புலையும் இந்த மாதிரி வரப்பெல்லாம் உயர்த்தினதில்லை. ஆனால் 3 வருஷமாக ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தோட்டம் முயற்சி செஞ்சு இந்த பகுதியை நோக்கி மேகங்களை ஈர்த்திருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மை. 10-15 ஆண்டுகளாக இந்த பகுதியில் மழை இல்லை அப்படிங்கிறது இந்த ஊர் பெரியவர்களோட கூற்று. இந்த பகுதிக்கு மழையே பெய்யாது இது மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ பெஞ்சிருக்கு இல்லைங்களா? சமீபத்தில் இந்த மாதிரி.
இந்த ஆண்டு தான் இந்த இடத்துல இந்த வரப்போ உயர்த்தினதுனால இந்த பகுதியில் மழை வந்திருக்கு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இதை இன்னும் துல்லியப்படுத்தணும். பெய்த மழையை பத்திரமா விதை நெல் மாதிரி பயன்படுத்தி இதிலிருந்து மேகக்கூட்டங்களை திருப்பி கோடை காலத்தில் நீராவியை உருவாக்குறதுக்காக வெப்பாத்தி குழியையும் அடுத்த ஒரு ஆண்டுகளில் மீண்டும் மீண்டும் தொடர் மழையை இங்கே கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த அடுத்த ஆண்டு தொடர்ந்து இந்த பதிவு, இந்த ஊரை வந்து பார்க்க விரும்புகிற நண்பர்கள் பாருங்கள், தமிழர் வேளாண்மையெல்லாம் அப்படியே உடனே விளைஞ்சு கொட்டிடும், நம்ம அப்படியே அறத்துக்கு கொண்டு போய் சந்தையில் அப்படியே விற்று காசாக்கிடலாம். தமிழர் வேளாண்மையெல்லாம் ஒன்றுமே செய்ய வேணாம், தானாகவே எல்லாம் வந்த உடனே தமிழர் வேளாண்மைனா கொட்டிடும்லாம் நம்பாதீங்க. அதுவும் அது அதற்குரிய வேலை, இந்த நீரை உள்வாங்குகின்ற வேலை, வளத்தை உருவாக்குகின்ற வேலை, இதை செலவில்லாமல் நம்ம பண்ணுறோம். மிகப்பெரும் அளவில் ஆள் செலவு இல்லாமல் பொருள் செலவு இல்லாமல் பண்ணுறோம். இதுதான் வேளாண்மைக்கு அடிப்படை. வளம் உருவாகணும், நீர் இருக்கணும், அதுக்கப்புறம் போதுமான அளவு பயிர் இடைவெளி, பயிர் பாதுகாப்பு சூழல்.
இது வெப்பாத்தி குழியும் பயிர் பாதுகாப்பு சூழலை உருவாக்கும், பயிர் இடைவெளியும் உருவாக்கும். சரியா? அது மாதிரியே வளத்தை அதிகமான அபரிமிதமான வளத்தை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பை பயிர் இடைவெளி கொடுக்கும். பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சு நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலும் ரெண்டு செடியும் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு தான் எடுக்கணும். போதுமான அளவு பயிர் இடைவெளி இருந்தால் தான் அங்கே இருக்கிற அந்த எல்லா விதமான வளத்தையும் அந்த மரம் எடுத்துக்க முடியும், செடி எடுத்துக்க முடியும். இதெல்லாம் நம்ம இயற்கையிலேயே சொல்லிக் கொடுக்குறோம், இயற்கையிலேயே உருவாக்குறோம். அதுதான் தமிழர் வேளாண்மை. தமிழர் வேளாண்மை இது காலங்காலத்துக்கும் பூமி தன்னைத்தானே சார்ந்து ஒரு பயிர் தன்னைத்தானே தனக்கு வேண்டிய எல்லா வளமும் ஒளியும் நீரும் கிடைக்கிற மாதிரி இயற்கையை துணை கொண்டு வடிவமைக்கிறது. சரியா? அதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். தொடர்ந்து பதிவுகளில் பார்ப்போம். இயற்கையின் துணை கொண்டு பாதுகாப்பு சூழலையும் எல்லா விதமான வளங்களையும், அதாவது எருவு, பேரூட்டம், நுண்ணூட்டம், சரிதானா, அப்புறம் நீர், இயற்கை அடிப்படை கட்டமைப்பு, பயிர் இடைவெளி, காய்ப்பில் உள்ள சுவை, தரம், மருத்துவ பண்பு, இதை எல்லாத்தையும் தானாகவே ஒரு பயிருக்கு கிடைக்கிறது மாதிரி வடிவமைக்கிறதுக்கு பேர் தான் தமிழர் வேளாண்மை. அப்படி தான் இருந்தது ஒரு காலத்தில். மழை பெஞ்ச காலத்தில் மட்டுமே கிடைச்ச தண்ணியிலேயே எல்லா மரம் செடி கொடிகளும் உயிரோடு இருந்தது. இப்போ நம்ம தண்ணி பாய்ச்சலன்னா செத்துடும் அப்படிங்கிற இடத்த நோக்கி வேளாண்மையை கொண்டு வந்து வச்சுட்டோம். எருவு போடலைன்னா நம்ம பயிர் கிளம்பாது அப்படிங்கிற இடத்த நோக்கி வேளாண்மையை கொண்டு வந்து வச்சுட்டோம். பூச்சி மருந்து அடிக்கலைன்னா கொல்லை அழிஞ்சிரும் அப்படிங்கிற இடத்த நோக்கி வேளாண்மையை கொண்டு வந்து வச்சுட்டோம். அதிலிருந்து மாறி எது அடிக்கலைனாலும் காய்க்கும், உரம் போடலைனாலும் விளையும். பயிர் தோட்டத்தில் இருக்கிற எருவே தானே எருவே உண்டாயிடுது, தானாகவே தோட்டம் விளைஞ்சு கொட்டுது. உலகத்தில் உள்ள காடுகள் மாதிரி மரம் செடிகள் கொடிகள் மாதிரி யாரும் தண்ணி பாய்ச்சாமலே அங்கெல்லாம் தண்ணி கிடச்சி உண்டாயிட்டு இருக்கிறது மாதிரி நம்ம தோட்டமும் மாறணும். இது வாயால் சொல்லும்போது நிறைய பேருக்கு பிடிக்காது, அல்லது நிறைய பேருக்கு எரிச்சலை கொண்டு வரும். ஏன்னா இதெல்லாம் தானாகவே நடக்கிற வேலையா, இது செஞ்சாதான் விளையும் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னும் இருக்காங்க. ஆனால் நாங்கள் முயற்சியோடு இருக்கோம், அதில் முன்னோக்கி தான் போயிட்டுருக்கோம். நிறைய தோட்டங்களை காய்க்குது, நீர் உருவாக்குது. சரியா? பயிர் பாதுகாப்பு சூழலை வடிவமைச்சிருக்கோம். அந்த தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்ச காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த சுவையை உலகம் பூரா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இது மாதிரி ஒன்றை நாங்கள் சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வருது. தோட்டத்தில் இருக்கிற மரம் செடி கொடிகள் இயற்கை சூழலில் மகிழ்ச்சியாக வாழறதுக்கான அடிப்படை கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்துகிறோம். இதுதான் உண்மை. தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.